ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் யோகம் எனும் தலைப்பில் எட்டாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் தேவர்கள், மூவர்கள் மற்றும் சித்தர்கள் அனைவரும் வணங்கி வழிபடுவது, அன்பு செலுத்துவது அந்த பரம்பொருளான பரமசிவனுமே என்பதை உறுதிபட கூறுகிறார். இதோ அந்த பாடல். ஒத்த செங்கோலார் உலப்பிலி மாதவர் எத்தனை ஆயிரம் வீழ்ந்தனர் எண்ணிலே, சித்தர்கள் தேவர்கள் மூவர் பெருமையாய் அத்தன் இவன் என்றே அன்புருவார்களே. ஒத்த செங்கோலார் உலப்பிலி மாதவர், நீதி நெறி தவறாது செங்கோல் செலுத்திய மாமன்னர்களெல்லாம், அழிவே இல்லாத மாபெரும் தவம் புரிந்தவர்களெல்லாம், இப்படி எத்தனையோ ஆயிரம் பேர், எத்தனை ஆயிரம் வீழ்ந்தனர் எண்ணிலி. மாமன்னர்களும் தவசீலர்களும் எல்லோரும் இறந்து ஒழிந்தனர். எனவே எண்ணிலடங்காத சித்தர்கள் தேவர்கள், சித்தர்கள் தேவர்கள் மூவர் பெருமையார், அனைத்து சித்தர்களும் மாணவர்களும் பிரம்மன் திருமால் ருத்ரன் என மூவரும் அனைவருமே பெருமையாய் அத்தன் இவன் என்றே அன்புருவார்களே. பெருமைக்குரிய பரம்பொருள் பரமசிவனே என்று உணர்ந்து அவன்பால் அன்பு செலுத்திக் கொண்டிருக்கின்றனர். இதைத்தான் திருமூலர் ஒத்த செங்கோலார் உலப்பிலி மாதவர் எத்தனை ஆயிரம் வீழ்ந்தனர் எண்ணிலே, சித்தர்கள் தேவர்கள் மூவர்கள் பெருமையாய் அத்தன் இவன் என்றே அன்புருவார்களே. நீதி நெறி தவறாது செங்கோல் செலுத்திய மாமன்னர்களெல்லாம், அழிவில்லாத மாபெரும் தவம் புரிந்தவர்களெல்லாம், இப்படி எத்தனை ஆயிரம் பேர் இருந்தனர், இறந்தனர். எனவே எண்ணிலடங்காத சித்தர்களும் தேவர்களும் பிரம்மன் திருமால் ருத்ரன் ஆகிய மூவர்களும் பெருமைக்குரிய பரம்பொருள் பரமசிவனையே என்று உணர்ந்து அவன்பால் அன்பு செலுத்தி பெருமையை பெறுகின்றனர் என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.